bhagavadgita அத்தியாயம் 2 ஸ்லோகம் 15. யம் ஹீன வ்யத யந்த்யேதே புருஷம் புருஷர்ஷப சமதுஹ கசுகம் தீரம் சோ மிருதத்வாய கல்பதே. மனிதரில் சிறந்தோனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் ஸ்திரமான மன உறுதி உடையவனும் இன்ப துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்து கொள்ளக்கூடியவனும் ஆன ஒருவன் முக்திக்கு தகுதி உடையவன் ஆவான். வர்ணாசிரம தர்மத்தின் நான்காவது நிலையான துறவு, அதாவது சந்நியாச நிலை, மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலை ஆகும். ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பம் உடையவன் எல்லா சிரமங்களுக்கு இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறான். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டு விடுவதாலும் எழக்கூடியவை. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்து கொள்ள முடிந்தால் அவனது ஆன்ம உணர்வு பாதை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதுபோல குடும்பத்தினருடனும் அன்பிற்கு உரித்தானவர்களுடனும் போர் புரிதல் கடினமானதே என்ற போதும் அர்ஜுனன் சத்திரியன் என்ற முறையில் தனது கடமைகளை ஆற்ற வேண்டியவன். அதனை உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறான். பகவத் கீதை அத்தியாயம் 2 ஸ்லோகம் 16. நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதஹ உபயோர் அபி திருஷ்டோ ன்ச துவனயோஸ் தத்வ தர்ஷிபிஹ. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு, அதாவது உடலுக்கு நீடிப்பும், நித்தியமானதற்கு, அதாவது ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். மாறும் உடலுக்கு நீடிப்பு இல்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகின்றது. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடு ஆகும். உடல் இயற்கையாகவே என்றும் மாறிக்கொண்டு உள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணத்தில் விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மை உடையவை என்று கூறப்பட்டுள்ளது. நிலையானவை, நிலையற்றவை என்ற சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. அறியாமையின் ஆதிக்கத்தால் மயங்கியுள்ள உயிர்வாழிகளுக்கு பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கம் இதுவே. வந்தனைக்கு உரியவர், வந்தனை செய்பவர் இவர்களுக்கு இடையிலான நித்திய உறவை மீண்டும் நிலைநிறுத்துவதும், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சங்களான உயிர்வாழிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவது ஆகும். தன்னை பற்றி ஆராய்வதாலும் தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதனாலும் பரமத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தோன்றக்கூடியவை அனைத்தின் மூலமும் பரமனே என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு தோன்றக்கூடியவை உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை என்று அறியப்படுகின்றன. 7ஆம் அத்தியாயத்தில் வெளிப்பட்டிருப்பதைப் போல உயிர்வாழிகள் உயர்ந்த இயற்கையைச் சார்ந்தவர்கள். சக்தியின் உரிமையாளரும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்ற போதிலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கை அவருக்கு கீழ்ப்பட்டதாகவும் ஏற்கப்படுகின்றது. எனவே உயிர்வாழிகள் முழுமுதற் கடவுளுக்கு என்றும் கீழ்ப்பட்டவர்கள். கற்பவர் கற்பிப்பவருக்கும் சேவகன் தலைவனுக்கும் கீழ்ப்படிவதைப் போல இத்தகைய தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியம் அற்றது ஆகும். அத்தகு அறியாமையை விரட்டுவதற்காகவும் எல்லா உயிர்வாழிகளையும் எக்காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கின்றார்.